பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 13வது வசனம். ஏசாயா 41:13. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து நான் உன் வலது கையை பிடித்து கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நீ பயப்படாதே, நான் உனக்கு துணையாயிருக்கிறேன் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே தேர்வு அறைக்குள் போகும் பொழுது இயேசு கிறிஸ்துவை நோக்கி, சுவாமி, என்னோடு கூட நீர் வாரும், என் கையை நீர் பிடித்து கொள்ளும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மோடு கூட வந்து நமக்கு துணையாய் நின்று நம்முடைய கரத்தை அவர் பிடித்து கொள்வார். நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். ஆண்டவரே நமக்கு எல்லாவற்றையும் ஞாபகத்திலே கொண்டு வந்து நன்றாக தேர்வு எழுதி முழு மதிப்பெண்களையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வார். ஆண்டவரை நம்பி நாம் போகும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் உன் வலது கையை பிடித்துக் கொள்வேன், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணையாய் நின்று நன்றாக ஒவ்வொரு பாடத் தேர்வுகளையும் எழுத உனக்கு உதவி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம் சொல்லுகிறது, இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்று தாவீது இந்த வார்த்தையை பெலிஸ்தனாகிய கோலியாத்துக்கு முன்னாக நின்று சொல்லுகிறார். 40 நாட்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் கோலியாத்தை பார்த்தவுடனே தங்கள் முகத்தை மறைத்துக் கொள்ளுகிறார். அவ்வளவு பயங்கரமான தோற்றமுடையவன். எல்லாரும் பயந்து நடுங்கும் பொழுது இந்த சிறுவனாகிய ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது தைரியமாய் போய் சொல்லுகிறான், இன்றைக்கு கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார், நான் உன்னை கொன்று உன் தலையை வாங்கி விடுவேன் என்று. இந்த காலை வேளையில தாவீதுக்கு இந்த பலன் எங்கிருந்து வந்தது? தாவீது ஆண்டவரை இரவும் பகலும் தொழுது கொள்ளுகிற ஒரு மனிதன், ஆண்டவரை எப்பொழுதும் பாடி துதித்து கொண்டிருக்கிற ஒரு வாலிபன். ஆகவே தான் தாவீதுக்கு அந்த பலன் வந்தது. அவன் சொன்னான், இன்றைக்கு இந்த பெலிஸ்தனை ஆண்டவரின் கையிலே ஒப்பு கொடுப்பார் என்று சொன்னான். அது மாத்திரமல்ல, 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் சொல்லுகிறது, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். தாவீது தைரியமாய் சொல்லுகிறான், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறபடியினாலே, கர்த்தராலே உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலையும் தாண்டுவேன் என்று சொல்லி அவன் தைரியமாய் முன்னேறி சென்றான். எவ்வளவு பெரிய சேனை நமக்கு முன்னாக நின்றாலும் பயப்படவே வேண்டாம். காரணம், சேனைகளின் தேவனாகி கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். இந்த வார்த்தையை எலிசா தீர்க்கதரிசி தன்னுடைய வேலைக்காரனை பார்த்து சொல்லுகிறார். சீரிய படைகள் ஒரு நாள் எப்படியாவது எலிசா இருக்கிற அந்த மலையை அறிந்து அந்த மலையை வந்து சூழ்ந்து கொண்டார்கள். அப்படி இருக்கும் பொழுதுதான் எலிசாவின் வேலைக்காரன் எலிசாவை பார்த்து சொல்லுகிறான், காலையில் அவன் எழுந்து பார்த்தவுடனே ஒரு பெரிய கூட்டம் மலையை சூழ்ந்திருக்கிறது, ஐயோ என்று சொல்லி அவன் அலறினான். அப்பொழுதுதான் எலிசா ஒரு சின்ன ஜெபம் பண்ணினான், ஆண்டவரே, என் வேலைக்காரன் பார்க்கும்படி அவன் கண்களை திறந்தருளும் என்று. அந்த ஜெபத்தை பண்ணின பிறகு எலிசாவின் வேலைக்காரன் வெளியே போய் பார்க்கும் பொழுது அந்த மலையை சுற்றிலும் அக்கினி ரதங்களும் குதிரைகளும் சூழ்ந்திருக்கிறதை கண்டார். இந்த காலை வேளையில நமக்கு ஒரு சேனை உண்டு, நம்மை சுற்றிலும் ஒரு சேனை எப்பொழுதும் உண்டு. ஆகவே தான் எலிசா வேலைக்காரனை பார்த்து சொன்னான், அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம், நீ பயப்படாதே என்று சொல்லி. இந்த காலை வேளையில எதை குறித்து நாம் பயப்பட வேண்டாம். மனுஷனுடைய கண்களுக்கு அது தெரியாது, ஆனால் நம்மை சுற்றிலும் ஒரு சேனை உண்டு.
தேவனுடைய சேனை எப்பொழுது நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. ஆகவே எல்லாவற்றிலும் தைரியமாய் முன்னேறி செல்வோம். கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவார். யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் யுத்த வீரனையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன். எரிகோவை தாண்டி போனால்தான் கானானுக்குள் பிரவேசிக்க முடியும். அந்த எரிகோ இஸ்ரவேலுக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், எரிகோவையும் யுத்த வீரனையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்று. அந்த கோட்டை அப்படியே இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லிவிட்டார், ஒப்பு கொடுத்து விட்டேன். இந்த காலை வேளையிலும் நமக்கு முன்னால பெரிய சவால்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அதை மேற்கொள்ளுவாய், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் கையை நான் பிடித்துக் கொள்ளுகிறேன். எவ்வளவு பெரிய சேனையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும், மலை போல பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் அதை மேற்கொண்டு போக பலன் தருவார். தாவீதுக்கு பலன் கொடுத்த ஆண்டவர், யோசுவாவுக்கு பலன் கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கும் அந்த பலனை தருவார். இந்த காலை வேளையில எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். ஒருவேளை இந்த சப்ஜெக்ட் கடினமாக இருக்கிறதே, இந்த தேர்வு எப்படி நான் எழுதப் போகிறேன் என்று பல விதங்களில் சில பாடங்களை குறித்து நீங்கள் பயப்படலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் வலது கையை பிடித்து நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையில தைரியமாய் முன்னேறி செல்வோம், ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு பெரிய வெற்றியை தருவார். ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் நமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதை கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த காலை வேளையில ஒரு புது தைரியம், பலன் வரட்டும். எவ்வளவு பெரிய ஆட்கள் முன்னாக நின்றாலும், எவ்வளவு வசதி படைத்தவர்கள், எவ்வளவு பலவான்கள் முன்னாக நின்றாலும் அவர்களை மேற்கொண்டு முன்னேறி செல்ல நீர் பலன் தருவீர். அதே போல தேர்வு எழுதுகிற பிள்ளைகளுக்கு எந்த சப்ஜெக்ட் கடினமாக இருக்கிறதோ, எந்த பாடம் அவர்களுக்கு கடினமாய் தோன்றுகிறதோ, அதை மேற்கொண்டு ஜெயம் பெற்றுக்கொள்ள இன்றைக்கு நீர் உதவி செய்யும். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். ஒவ்வொருவரையும் பார்த்து நீர் சொல்லுகிறீர், நான் உன் வலது கையை பிடித்து உன்னோடு கூட உனக்கு துணையாய் நிற்பேன், நீ ஜெயத்தை பெற்றுக்கொள்வாய் என்று நீ சொல்லுகிறபடியினால் உமக்கு நன்றி. ஒவ்வொருவரும் ஜெயத்தை பெற்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.